எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ரயிலில் நாம் தூங்கும் போது. இதுதான் இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. இப்போ நமக்கு ரயிலில் பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும். நம்ம தேவைக்காக நாம் போவோம் வருவோம். அப்படி போகும்போது வரும்போது நாம் டிக்கெட் புக் பண்ணி போயிருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு தூங்குறதுக்கு ஒரு சீட்டு கொடுப்பாங்க. இப்போ அப்படி நாம் தூங்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுதான் அந்த கவனத்துக்காக வேண்டி தான் நான் இந்த செய்தியை இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ஒரு சில விஷயங்களை நம்ம பார்த்தோம், அதனால தான் இந்த விஷயத்தை நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போ ரயிலில் இப்போ நான் என்னை வச்சே சொல்கிறேன் முதல்ல, சரி யாரை வச்சுமே சொல்ல வேணாம். இப்போ நான் ரயிலில் தூங்க தயாராகிறேன். தூங்க தயாராகும்போது நான் என்ன செய்யணும்? நல்லா முதல்ல என்னுடைய ஆடைகளை ஒழுங்குபடுத்திக்கணும். எப்படி சேலை கட்டி நம்ம புர்கா போட்டிருக்கோம், தலை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லாமே சால் போட்டு ஹிஜாப் போட்டு முழுசுமாக கவர் பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் மெயினாக நாம் கவர் பண்ண வேண்டியது நம்முடைய கால்கள் தான். ஏண்டா நம்ம வீட்டில் எப்படி நம்ம இஷ்டம் போல் தூங்குவோம், உருண்டு பிறண்டு தூங்குவோம். ஒரு சிலர் அப்படி தூங்குவாங்க, சொல்லுவாங்க. ஒரு சிலர் கூட அம்மாடி இந்த பிள்ளைக்கு வீடே காணலையே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா படுத்தா அப்படியே பொத்துனா போலேயே படுத்திருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு விதத்திலும் நாம் படுப்போம். அப்படி நாம் படுக்கும்போது நம்மளுடைய கால் வந்து ரொம்ப ரொம்ப கவர் பண்ணிக்கிறோம். ஏன் நம்ம காலை நல்லா கவர் பண்ணிக்கிறோம்னு சொன்னால், இப்போ நம்ம காலை வந்து நம்ம கவர் பண்ணாமல் போத்திக்கிறாமல் இருந்தோம்னா நம்ம அசந்து தூங்கும்போது நம்முடைய சேலைகள் நம்முடைய ஆடைகள் வந்து கலைஞ்சு போகுது. அப்படியே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் விலகி ஒரு முழங்கால் தெரிகிற அளவு கூட வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம தூக்கம் தானே, தூக்கத்தில் யாரையும் குறை சொல்ல முடியுமா? அவங்க வேணும்டா அப்படி தூங்க போகிறோம். அப்போ அப்படி இருக்கும்போது நாம் வந்து இதுக்கு வந்து ஒரு வழி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு 2-3 வழி இருக்குது. இந்த மாதிரி நம்ம படுக்கும்போது நம்மளுடைய ஆடைகள் விலகக்கூடாது, நம்முடைய கால்கள் தெரியக்கூடாது, நம்முடைய தலை தெரியக்கூடாது அப்படின்னா 2-3 விஷயங்கள் நாம் செய்யணும். முதல்ல நாம் பயணம் செய்யும்போது நல்லா சுடிதார் போட்டுக்கிறலாம். நிச்சயமாக அந்த சுடிதார் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு உடை தான். ஏன்னா இப்போ நம்ம எதுலேயுமே உயரமான சீட்டுகளில் பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ ஏறும்போது நம்ம சேலையை தூக்கி பிடிச்சி தான் ஏறுவோம். புர்கா தூக்கி பிடிச்சி ஏறுறப்ப நிச்சயமாக நம்முடைய கால் வந்து தெரியும்.
ஆனால் இது வந்து இந்த மாதிரி சுடிதார் பேண்ட் அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம கால் தெரியாது. அதிலும் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப வந்து லூஸாகவும் இருக்கக்கூடாது, கடகடன்னு இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு ஓரளவு அந்த சுடிதார் பேண்ட் கூட கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். இல்லை அதுவும் கொஞ்சம் கடகடன்னு இருந்தால் கூட நம்ம படுக்கும்போது அதுவும் மேலே ஏறிடும், நம்ம கால்கள் தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்ம இந்த மாதிரி நம்ம ஆடைகள் உடுத்தி அதுக்கு மேலே நம்ம புர்கா போடும்போது நம்மளுக்கு இறைவன் அருளால் நம்முடைய கால்லாம் வெளியே தெரியாமல் இருக்க ஓரளவு வாய்ப்பு இருக்குது. இன்னும் நம்ம இந்த மாதிரி நம்ம வந்து ஆடைகள் உடுத்தி நாம் வந்து பிரயாணம் பண்ணாலும் நம்ம ஒரு போர்வை வச்சுக்கிறோம். ஒரு கனத்த போர்வை, கனமான போர்வை இருக்குது பார்த்தீங்களா? அந்த போர்வையை நம்ம கம்ப்ளீட்டாக காலை நல்லா சுற்றி நம்மளை முழுசாக நம்மளை கவர் பண்ணிக்கணும். நாம் எப்படி உருண்டு பிறண்டாலுமே நிச்சயமாக வந்து நம்மளுடைய அந்த ஆடை விலகாது. ஏன்னா அந்த போர்வை நம்ம உருண்டு பிறண்டும் போது அந்த போர்வை இழுபடும். அப்படி இழுபடும் போது நம்மளுக்கு அசந்து தூங்கினாலும் உணர்வு வந்துடும். உடனே நாம் அதை சரி பண்ணிக்கிடுவோம். அதனால் சகோதரிகளே, மக்களை, நீங்கள் பயணம் செய்யும்போது இதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிறோங்க. அதாவது நம்முடைய மார்க்கம்ங்கிறது இறைவன் தந்த மார்க்கம். அதை எந்த இடத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் நாம் கடைப்பிடிக்கணும். அதனால் சகோதரிகளே, நீங்கள் ரயிலில் தூங்கும்போது ரொம்ப கவனமாக இருங்க. இப்போ நம்ம என்ன செய்வோம், கொண்டு போகிற பொருட்கள்லாம் ரொம்ப கவனமாக வைப்போம். ஐயோ கவனமாக வைப்போமா இல்லையா? பை கொண்டு போனால் கட்டி வச்சுருவோம். இந்த ட்ராவல் பை கொண்டு போனால் அதை வந்து நல்லா பூட்டி பூட்டு போட்டு பூட்டி வைப்போம். இப்படி நம்ம எல்லாத்தையுமே நம்ம வந்து பாதுகாப்பாக வைப்போம். அதே மாதிரி தான் நாமளும் பாதுகாப்பாக இருக்கணும். சீரியத்தனமாக இறைவன் அருளால் இதை நீங்கள் கடைப்பிடிச்சு செய்யுங்க. கண்டிப்பாக இறைவன் என்னுடைய சகோதரிகள் இந்த உலகத்தில் எந்த மொழியில் இருக்கட்டும், நான் எல்லாரும் என்னுடைய சகோதரர்களை தான் நினைக்கிறேன். அது எந்த நாடு தேசம் என்றைக்குமே அதை பார்க்கறதும் இல்லை, அதை பற்றி நான் யோசிக்கவுமே மாட்டேன். எல்லாருமே இறைவன் படைப்பில் படைக்கப்பட்ட மனிதர்கள் தான். நாம் எல்லாருமே சகோதரிகள் தான், சகோதரர்கள் தான். அதனால் என்னுடைய சகோதரிகள் எங்கு சென்றாலுமே இந்த மாதிரி ஆடை விஷயங்களை நாம் முழுமையாக பேண வேண்டும். மற்றவர்களுடன் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் நாம் ஏன் தேவையில்லாமல் ஆளாகணும்? ஏன்னா நாம் இன்று இருக்கிற சூழல் வந்து அந்த மாதிரி ஒரு சூழலாக இருக்குது. நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் சொல்கிறேன், முற்றிலும் நீங்கள் ரயிலில் தூங்கும்போது நம்மளே நாம் அழகான முறையில் கவர் பண்ணிக்கொள்வோம். நன்றாக போத்தி கால் கையெல்லாம் போத்திட்டு அழகான முறையில் படுத்துக்கொள்வோம். இந்த விஷயத்த வந்து எனக்கு நிறைய இதில் நிறைய எனக்கு விஷயங்கள் இருக்குது சொல்கிறதுக்கு. ஆனால் எனக்கு அவ்வளோ என்னால் சொல்ல முடியலை. சில வருங்காலங்களில் நான் ஒவ்வொரு விஷயமா நான் பார்த்த விஷயங்களை சொல்லுவேன். அது நல்லபடியாக நீங்கள் அதை வந்து அதை நீங்களும் கடைப்பிடிங்க. நிச்சயமாக வந்து இறைவன் வந்து நம்மளை பேணி பாதுகாக்கக்கூடிய வல்லமை மிக்க இறைவன் எந்த இடத்திலும் பெண்களாகிய நம்மளை கண்டிப்பாக பேணி பாதுகாப்பான்.
இறைவனால் சபிக்கப்பட்ட சைத்தானின் தீங்கிலிருந்து நம்மை கண்டிப்பாக பாதுகாப்பான். அதுக்கு நாமளும் முற்றிலும் முழு ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டும். நிச்சயமாக நான் ஒழுக்கத்தோடு நம்ம கண்டிப்பாக இருந்தோம்னால இறைவன் புறத்திலிருந்து நம்மளுக்கு உதவி அவ்வளோ வந்து கிடைக்கும். அல்லாஹ் நம்மளை பேணி பாதுகாப்பானாக என்று கூறி இந்த செய்தியை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் வருகிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.